வணக்கம், எனது பெயர் சாக்ரடீஸ். நான் மிசாவில் ஓராண்டு காலம் சிறையில் இருந்தவர். நான் சமீபத்தில் பராசக்தி படத்தை பார்த்தேன். மிக சிறப்பாக இருக்குது. ஒரு வரலாற்று ஆவணம். 1965-ல் நடந்த மொழிப்போர் குறித்து இந்த படம் சிறப்பாக எடுத்திருக்கிறாங்க. இப்படி மாணவர் போராட்டம் இந்தி எதிர்த்து நடைபெற்றது என்பதை ஒரு வரலாற்று ஆவணமாக பதிவிட்டிருக்கிறார்கள். எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் ஒரு வரலாற்று செய்தி காலகாலத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். அந்த வகையில் அடுத்த தலைமுறைக்கு இதை அவர்கள் கடத்தி இருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரியது. பள்ளி மாணவராக இருந்த காலத்தில் 1965-ல் இந்த மொழிப்போர் நடந்தது. சமீபத்திலே மறைந்த அண்ணன் எல் கணேசன் அவர்கள்தான் இந்த மாணவர் போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியவர். 1938-ல் ஒரு மொழிப்போர் நடக்குது. தந்தை பெரியாரும் பல்வேறு தமிழ் அறிஞர்களும் இணைந்து அந்த போராட்டத்தை நடத்துகிறாங்க. அதில் தான் தாழைமுத்து நடராசன் களப்பலி ஆகிறார்கள். அரசியல் நிர்ணய சபையிலேயே இந்திய ஆட்சி ஒரு அட்டவணையை சேர்க்க முயலுகிற போது ஒரு சீக்கியர் அந்த அரசியல் நிர்ணய சபையில் இருக்கிறார். இந்தியாவுக்கு ஒரு மொழி வேணும், அது இந்தியா இருக்கலாம் அப்படிங்கிறத அவர் ஏற்றுக்கிட்டு செய்கிறாரு. ஆனால் அங்கே இருந்த இந்தி பேசுகிறவர்களுடைய மற்ற மாநிலங்களை தங்களை அடிமை மாநிலமாக வைத்துக்கொள்ள விரும்புவதுமாக இந்த இந்தியை வைத்து செய்யலாம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு அவர் பேசியதை புரிந்து கொண்டு அவர் மீண்டும் அவர் இந்தியை எதிர்க்கிறார். நேரு ஒரு கட்டத்தில் ஒரு உறுதிமொழி தர்றார். இந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரையில் ஆங்கிலம் தொடர்ந்து ஆட்சி மொழியாக இருக்கும். Trichy-யில் இருந்த அன்னைக்கு இருந்தது National College, Joseph College, SIT என்கிற பாலிடெக்னிக் தான் இருந்தது. பள்ளி மாணவர்களுக்கிட்ட ஒரு எழுச்சி இருந்ததை தவிர, ஆனால் போராடியவர்கள் அன்றைக்கு கல்லூரி மாணவர்களும் மற்றவர்களும். ஆனால் பொதுமக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா மிலிட்ரியை இறக்கிட்டாங்க. அதன் விளைவு தான் 1967 பொது தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியடைவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட இது முதன்மையாக இருந்தது. ஏன் சட்டக்கல்லூரி மாணவர் பெ. சீனிவாசனால் காமராஜரையே, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் மிக பெருந்தலைவராக இருந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த காமராஜரையே தோற்கடிக்கப்பட்டார். எனவே இந்த மொழிப்போர் என்பது தமிழனுடைய ரத்தத்தில் ஊறியதாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். 1967-ல் அண்ணா ஆட்சிக்கு வந்தோன்னே 3 சட்டங்களை போட்டார். சுயமரியாதை திருமணத்தை சட்டப்படி செல்லுபடணும்னு, ரெண்டு தன்னுடைய தாய் நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார். மூன்றாவது, தமிழ்நாட்டில் இருமொழி ஆட்சி, ஆங்கிலமும் தமிழும் தான் ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற ஒரு சட்டத்தை போட்டார். அப்போது பேரறிஞர் அண்ணா சொன்னார், இந்த 3 சட்டங்களையும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மாற்ற தயங்குவார்கள். அந்த பயம் இருக்கிற வரையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இந்த அண்ணாதுரை தான் இருக்கிறார் என்று அர்த்தம். நம்முடைய மொழி உரிமையையும் இன உரிமையையும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்கின்ற உணர்வோடு இந்த பராசக்தி படத்தை மீண்டும் அந்த மொழிப்போரை இந்த தமிழ் சமூகத்திற்கு கொண்டு வந்து மறந்து விடாமல் நாமும் கடத்த வேண்டும் என்ற ஒரு நிலை இந்த பராசக்தி இருக்கிறது. எனவே இந்த படக்குழுவுக்கு என் சார்பாக நன்றியையும் வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.